Taste Daily. Taste the Daily.
Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தனி ஒருவனாய் அரசு பேருந்தை வழிமறித்து ரகளையில் ஈடுபட்ட போதை ஆசாமி கைது செய்யப்பட்டார். வாளவாடியைச் சேர்ந்த பொன்ராஜ் என்பவர் மதுபோதையில் பொள்ளாச்சியிலிருந்து வாளவாடி வழித்தடத்தில் வந்த அரசு பேருந்தை வழிமறித்து ரகளை செய்தார். நான் வேட்டியை மடிச்சு கட்டமாட்டேன், கட்டினா வேற மாதிரி ஆகிடுமென ரகளை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் பேருந்து சாலையிலேயே நிறுத்தப்பட்டதால் போக்குவரத்து பாதிப்பு மட்டுமின்றி பயணிகள் அவதியடைந்தனர்.
நான் வேட்டி மடிச்சு கட்டமாட்டேன், கட்டினா வேற மாதிரி இருக்கும்.
நிப்பாட்றா பஸ்ஸ, நிப்பாட்றா, நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்றா, நிப்பாட்றா.
இது கவர்மெண்ட் பஸ், மரியாதையா விளைவிக்க, இல்லைன்னா விட்டு ஏத்தி விட்டு போயிருவேன்.
டேய் எர்றா, என்ன மீறி இந்த வண்டி எர்றா, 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 எர்றா.
சென்னை வடபழனியில் பால்கனி இடிந்து விழுந்த விபத்தில் பூ வியாபாரி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடபழனி கணேஷ் அவென்யூ பகுதியில் வசித்து வரும் மூதாட்டி விஜயலட்சுமி பால்கனியில் நின்று கொண்டு பையில் கயிறு கட்டி பூ வாங்குவது வழக்கம். அதேபோன்று இன்று பால்கனியில் நின்று பூ வாங்கிக் கொண்டிருந்த போது திடீரென பால்கனி இடிந்து விழுந்ததில் கீழே நின்று கொண்டிருந்த பூ வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தில் படுகாயமடைந்த மூதாட்டி விஜயலட்சுமி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மதுரை அரசு மருத்துவமனை பணியாளர்கள் ஆதரவற்ற முதியவரிடம் கடுமையாக நடந்து கொண்ட விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை விளாச்சேரி பகுதியைச் சேர்ந்த காட்டுமாரி என்ற முதியவர் குடும்பத்தினரின் ஆதரவின்றி தனியாக கூலி வேலை செய்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் விபத்தில் சிக்கிய காட்டுமாரி பலத்த காயத்துடன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கவனிக்க ஆளின்றி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது படுக்கையிலிருந்து எழ முடியாமல் உடல் உபாதைகளை கழித்ததால் அங்கிருந்த ஊழியர்கள் காட்டுமாரியை கடுமையாக திட்டியுள்ளனர். இதனால் மனமுடைந்த காட்டுமாரி அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியேறி பேருந்து நிலையத்தில் படுத்து கிடந்துள்ளார். ஆபத்தான நிலையில் மயங்கி கிடந்த முதியவரை தனியார் தொண்டு அமைப்பினர் மீட்டு மீண்டும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.